பாகுபாடே கிடையாது. இனிமேல் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் காணப்படும். பிரிவினை என்பதே இருக்காது இனிமேல். இது வரைக்கும் ஃபெயிலரே கிடையாது. நான் வாழ்க்கையில் நான் எதுவுமே தொடவில்லைன்னா இனிமேல் ஃபெயிலர் என்பதே இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை ரொட்டீன் பண்ண போறீங்க. புதிய வேலை வாய்ப்புகளை பிறக்கின்ற அமைப்பை பெறப்போம். புதிய வேலை வாய்ப்பு வரும். சின்ன சின்னதாக நம்மளுக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். வேலை அமைப்புலையும் சரி, வேலை சார்ந்த விஷயத்துலையும் சரி கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஏன்னா கடுமையாக உழைக்க வேண்டிய காலமாகவும் இந்த காலத்தை கொடுத்துருப்பார். பெரிய ப்ரீபேட் அப்படின்ற மாதிரி இனிமேல் உங்களுக்கு ப்ரீபேடு தான், போஸ்ட்பேடெல்லாம் கிடையாது. எந்த பொருள் வாங்குகிறோமோ வேலைக்கான அமைப்புகளோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதான் மட்டுமே கிடைக்கும். ஒரு லிமிட்டோட பொசிஷனில் தான் நம்மளை வச்சுருக்கோம். அதிகப்படியான தொந்தரவுலாம் கொடுக்காது. லிமிட் பொசிஷன், வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய காலம். நாம் குடும்பத்தில் ஒருவங்களை என்னென்ன ஏமாத்திருந்தாலோ நம்மளை கூட இருக்கிறவங்க ஏமாத்திருந்தாலும் இல்லாத அளவுக்கு செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தோம். சித்திரையை பொறுத்த வரைக்கும் கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்க அவங்களும் ஒருவர் இப்பொழுது மன நிம்மதியோட கொஞ்ச நாளைக்கு வாழ போறாங்க. திரும்பியும் மன நிம்மதியோட கொஞ்ச நாளைக்கு வாழக்கூடிய தன்மை சித்திரை நட்சத்திரத்துக்கு கிடைக்க போகுது. காரணம், இவருடைய பார்வையால் மேன்மை தரக்கூடிய இடத்துக்கு இவங்க செல்ல போறாங்க. முதல்ல இது வரைக்கும் மேன்மை இல்லாமல் இருந்தால் மேன்மை தரக்கூடிய இடத்துக்கு இவங்க செல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் நடைபெறப்போகுது. இது வரைக்கும் நான் குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்க குடும்பத்துக்காக தான் கஷ்டப்பட்டுன்றவங்களா தனிப்பட்ட முறையில் நாம் வாழுகின்ற வாழ்க்கை நாம தனியாக போய் வாழலாம் விடுங்க. உறுதியான எண்ணம் வரணும் நம்மளுக்கு. நாம இவ்வளோதான் இருக்கிறோம், நம்மளுக்கான தகுதி இவ்வளோதான்ற தனிப்பட்ட முறையில் கருத்தில் நம்மளால் தெரிவிக்க முடியாது. நம்மளுக்கான அமைப்போ நம்மளுக்கான செயல் திட்டங்களோ இந்த நேரத்தில் செயல் திட்டங்கள் கொடுக்க முடியாது. வீட்டில் எது சரிந்தாலும் பிரச்சனை பிரச்சனை, வாயை திறந்தாலும் பெரிய ப்ராப்ளத்தெல்லாம் ஏற்படுத்தும். பொறுமையோடு செயல்பட வேண்டிய ஆனந்தம். கணவன் மனைவிக்குள் சச்சரவு வரும், கொஞ்சம் பார்த்துங்க. உடல் உபாதையும் தரும். அந்த தொந்தரவான விஷயமெல்லாம் எடுக்கும் முன்னெடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். மனைவியுடைய உடல் நலத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனிப்பெயர்ச்சி. நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று காணப்பட்டார். அவருடைய சொந்த வீடு தான் கும்பத்தினுடைய மகரம் கும்பம் என்று சொல்ற மாதிரி கும்பத்தில் ஆட்சி பெற்றார். அவர் இடம்பெயரக்கூடிய காலம் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் இடம்பெயர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெயர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் கொடுக்க போறார் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னே சனி பகவான்னா என்ன, சனி பகவான் என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், இந்த மந்தகன் என்று சொல்லக்கூடியவரும் கர்மகாரகன், ஆயுள் காரகன், நோய்க்காரகன், ஒரு முதலாளித்துவத்திலிருந்து மனிதனுக்கு ஆன்மீக பற்றை, அதாவது நம்மளால எல்லாமே செய்து விட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலிருந்து இறைவன் தான் நம்மளை வழி நடத்துகிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய எண்ணத்தையும் செயல்களையும் மாற்றி அமைக்கக்கூடியவர் தான் இந்த கர்மகாரகன். இருக்கிற கிரகங்களில் அனைத்தும் கட்டுப்படுத்தும் தன்மை என்று சொல்ற மாதிரி இருக்கிற ஒன்பது கிரகத்தையும் அந்த ஏழு எட்டு கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க.
சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அதாவது இருக்கின்ற இடத்துல ஏழ்மையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய பாகம் என்று சொன்னால் அது சனி பகவானுடைய தன்மை குறிக்கும். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இறைப்பற்றை மேலோங்கி வைக்கிறதுக்கான அமைப்பு தான் அவருடைய தன்மையே. நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், அவ்வளவுதான் அவருடைய கொள்கையே. இறைநாட்டம், நீதி நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தவறு செய்திருந்தால் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு மனுஷன் நேர்பாடையில் நம்ம போலனா அவருடைய பார்வை பதிந்தாலோ இல்லை அவர் ஏழரை சனி காலத்தில் கடந்தாலோ இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்களோ நிவர்த்திகள் பெறக்கூடிய அமைப்பு தான். அவர் பார்த்தாருன்னா தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மீனத்தில் அமர்ந்து எவ்வாறு அருள்பாலிக்க போறாரு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட kanni rasi நேயர்களே, இந்த sani peyarchi kanni rasiக்கு என்னென்ன பண்ண போகுது? கண்டகச்சனி இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்தாரு, கும்பத்தில் இருந்தார், இடம்பெயர்ந்து கண்டகச்சனியாக மாறி ஏழாம் இடத்துக்கு வரார். சனியோட பார்வை எங்கெங்க பதியுதோ அதெல்லாம் வந்து கட்டுக்குள் வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. செயல்படாதவங்கள், அதாவது செயல்படாதவரையே செயல்பட வைக்கக்கூடிய தன்மை kanni rasiயில இந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், சித்திரை ஒன்று இரண்டு பாதம் உடையவர்களும். இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு தகுதி தகுதி சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், நான் என்ன தகுதி படிச்சிருக்கேன் ஐயா, என்ன தகுதியோடு நான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற எண்ணம் எப்பொழுதுமே இருக்கும். நான் படித்தளவுக்கு வேலை செய்ய முடியலையே, நான் வெளியூர் பயணமோ வெளிநாடு பயணங்களோ எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த sani peyarchi மகா சனி பெயர்ச்சியாக அமையும். ஐயா என்ன சாமி, கண்டகச்சனி என்பது மனுஷனை உருகுலைக்க வைக்காதா? இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், அதாவது கன்னியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஏற்றம் தரவு தான். அதனால கெடுதலான விஷயங்கள் இல்லை. தவறான பாதைகளோ நம்மளுக்கு செயல்படுத்தாது. தவறான வேலைகள் நாம் செய்திருந்தால் அதெல்லாம் விட்டுட்டு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பை பெற்று தருவோம். ஐயா நான் வேலை வாய்ப்புகளே இல்லாமல் இருந்துட்டு இருக்கேன்யா, வேலை சார்ந்த விஷயத்தில் எனக்கு இல்லாமல் இருக்கிற நான் வாழ்க்கையை நான் இழந்துட்டு நிற்கிறேன்னா இனிமேல் வேலை வாய்ப்பினை தேடித்தரக்கூடிய காலமாகும் உத்தர நட்சத்திரக்காரர்கள் இருக்கும். வேலை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக எனக்கு இனிமேல் இருக்குங்க. உங்களுக்கு பாகுபாடே கிடையாது. இனிமேல் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் காணப்படும். பிரிவினை என்பதே இருக்காது இனிமேல். இது வரைக்கும் ஃபெயிலரே கிடையாது. நான் வாழ்க்கையில நான் எதுவுமே தொடவில்லைன்னா இனிமேல் ஃபெயிலர் என்பதே இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை ரொட்டீன் பண்ண போறீங்க. புதிய வேலை வாய்ப்புகளை பிறக்கின்ற அமைப்பை பெறப்போம். புதிய வேலை வாய்ப்பு வரும். சின்ன சின்னதாக நம்மளுக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். வேலை அமைப்புலையும் சரி, வேலை சார்ந்த விஷயத்துலையும் சரி கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஏன்னா கடுமையாக உழைக்க வேண்டிய காலமாகவும் இந்த காலத்தை கொடுத்துருப்பார்.
அதாவது மனசில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ் அப்படின்ற மாதிரி, கடன் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ எதனா இருந்தால் அதெல்லாம் விலகக்கூடிய காலமாகவும் சனி பகவானுடைய பார்வையால் தோஷங்கள் விலகக்கூடிய காலமாகவும் உத்தர நட்சத்திரத்துக்கு இருக்க போகுது. ஏன்னா ஆரம்ப பீரியடில் அவருக்கு தான் அந்த முதல் ஒளி கிடைக்க போகுது. ஃபர்ஸ்ட்டில் கிடைக்கிறது அவங்க தான். முதல்ல வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய தன்மை. நான் சொந்த ஊர்லேயே இருக்கிறேன் ஐயா, வேலையெல்லாம் எதுவுமே செஞ்சு பார்த்தா ஒன்றும் செட் ஆகலை, நான் வெளியூர்னா போயிடலாமா, வெளியூரில் போய் நம்ம ஒர்க் பண்ணிக்கலாமா, நான் ஹோட்டல் வச்சு படிச்சுக்கிறேன், நான் சொந்தமாக பிஸ்னஸ் என்ன பண்ணலாம், இல்லை வெளியே போய் நான் வேலை செய்ய போகிறேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும், பெரிய மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அடுத்தது இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பெரிய ப்ரீபேட் அப்படின்ற மாதிரி இனிமேல் உங்களுக்கு ப்ரீபேடு தான், போஸ்ட்பேடெல்லாம் கிடையாது. எந்த பொருள் வாங்குறோமோ வேலைக்கான அமைப்புகளோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதான் மட்டுமே கிடைக்கும். ஒரு லிமிட்டோட பொசிஷனில் தான் நம்மளை வச்சுருக்கோம். அதிகப்படியான தொந்தரவுலாம் கொடுக்காது. லிமிட் பொசிஷன், வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய காலம். நாம் குடும்பத்தில் ஒருவங்களை என்னென்ன ஏமாத்திருந்தாலோ நம்மளை கூட இருக்கிறவங்க ஏமாத்திருந்தாலும் இல்லாத அளவுக்கு செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். நம்மளை சுற்றிக்கிறவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னா அவங்க இல்லாமல் போயிடுவாங்க. பற்றி யாரானா இருக்கட்டும், உடன் பிறந்தவனா இருக்கட்டும், பெற்றவங்களானா இருக்கட்டும், யார் ஏமாற்றினார்களோ இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களை யார் ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்தினாங்களோ அவங்களாம் இருக்கக்கூடிய இடம் இல்லம் தெரியாம அளவுக்கு வெளியே செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும் இந்த சனிப்பெயர்ச்சி. தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். நீங்கள் யாருன்னு இது வரைக்கும் உலகத்துக்கு தெரியலன்னா நம்ம கூட இருக்கிறவன் எப்படியாப்பட்ட ஆளுன்னு தெரியக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் பெற்றுத்தரும். நம்மளை சுற்றியே சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களாம் விட்டுட்டு வெளியே போயிடுவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் தேவைப்படுதுங்க. உங்களுக்கான அமைப்பு என்ன இருக்குதோ அது கிடைக்கும். நான் இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கையோ தைரியமோ வளரக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு அப்புறம் நடைபெறும். நம்மளுக்கு இவ்வளோதாங்க, நான் ஒரு பார்ட்னர்ஷிப்லாம் இருந்தேங்க, எல்லாம் பிஸ்னஸ்லாம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு என்னை தூக்கி போட்டுட்டு எல்லாத்தையுமே ஷேர்லேருந்து வெளியே அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. ஒன்று அவங்க வெளியே ஓடிட்டு இருப்பாங்க. நம்மளை கண்டு ஓடக்கூடிய தன்மை, நம்மளுக்கு துரோகம் செய்து ஏமாற்று வேலை செய்தவங்க அனைவரும் இங்கே செல்லக்கூடிய அமைப்பு தான். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ஒன்று இரண்டு பாதம் உடையவர்கள். சித்திரையை பொறுத்த வரைக்கும் கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்க அவங்களும் ஒருவர். இப்பொழுது மன நிம்மதியோட கொஞ்ச நாளைக்கு வாழ போறாங்க. திரும்பியும் மன நிம்மதியோட கொஞ்ச நாளைக்கு வாழக்கூடிய தன்மை சித்திரை நட்சத்திரத்துக்கு கிடைக்க போகுது. காரணம், இவருடைய பார்வையால் மேன்மை தரக்கூடிய இடத்துக்கு இவங்க செல்ல போறாங்க. முதல்ல இது வரைக்கும் மேன்மை இல்லாமல் இருந்தால் மேன்மை தரக்கூடிய இடத்துக்கு இவங்க செல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் நடைபெறப்போகுது. இது வரைக்கும் நான் குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்க குடும்பத்துக்காக தான் கஷ்டப்பட்டுன்றவங்களாம் தனிப்பட்ட முறையில் நாம் வாழுகின்ற வாழ்க்கை நாம தனியாக போய் வாழலாம் விடுங்க, நம்மளுக்காக வாழ்ந்து எவ்வளோ ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, இது வரைக்கும் தனியாக தான் வாழ்ந்துட்டேன், எல்லாரும் குடும்பத்துக்காக வாழ்ந்து நம்மளுக்கு ஒன்றும் பெரிய நல்பெயரோ நல்ல விஷயமோ நம்மளுக்கு நடக்கலைன்னா இனிமேல் தனிப்பட்ட முறையில் நம்மளுக்குன்னு ஒரு வேலை, நம்மளுக்குன்னு ஒரு வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தனியாக வாழ்ந்துருக்க பொருளுக்கு நம்மளுக்காக இருந்துட்டு போட்டோம், கரைவாக இருந்தால் கூட பரவாயில்லன்ற அளவுக்கு நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், உடல் உபாதைகள்லாம் கொடுக்கும், அதெல்லாம் சரியாகக்கூடிய காலமும் வந்துட்டு இருக்கு.
வெளியேற்றம் கண்டிப்பாக வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாடு பயணங்கள் நன்றாக இருக்கும். வீட்டை விட்டு இடம் மாறுதல் கண்டிப்பாக கொடுக்கும் சுவாமி. மூன்று பேருக்கும் சேர்த்தே சொல்கிறேன். இடம்பெயர்ச்சி, அதாவது நாம் சொந்த ஊர்லேயோ சொந்த வீட்டிலேயோ வாழ்ந்திருந்தா இடப்பெயர்ச்சி செய்து கொண்டால் பெரிய நன்மையை தரும். இந்த நேரத்தில் இடப்பெயர்ச்சி கொடுத்துட்டா பெரிய தொந்தரவுலேருந்து நாம் விடுதலை பெறுவோம், பிரச்சனையிலேருந்து நாம் விடுபடுவோம். தேவையில்லாத விஷயத்தை நாம் தலை தூக்குற மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரிகின்ற வேலையில் எல்லா இடத்துலையும் பிரச்சனை வரும். வண்டி வாகனத்தில் பிரச்சனை வரும், வேலையில் பிரச்சனை வரும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக பிரச்சனை, கடன் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். நோய் நொடிகள் சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கும். எங்கு சென்றாலும் வெளியூர் பயணங்களும் அலைச்சல் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுக்கு இருக்கும். கண்டகச்சனி ஊர் ஊராக இருக்கக்கூடிய ப்ராப்ளம், அதிகப்படியான துன்பத்தை அனுபவிச்சவங்களுக்கு அனைவருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்பொழுது தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். கன்னிராசிக்காரங்க ரொம்ப வேதனைலாம் நான் பட்டுட்டு இருக்கேன்னா அந்த வேதனையெல்லாம் ரிலீஃபல் ஆகக்கூடிய தன்மை இந்த நேரத்தில் ஏற்படுத்தையா. வேதனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. உறுதியாகவே சொல்கிறேன். சனி பகவானுடைய தன்மையை என்னன்னா, அவர் பார்க்கின்ற நேரத்தில் தோஷங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு, உன்னதமான அமைப்பு, இறைவன் ஆட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் கன்னிராசிக்கு ஏற்படும். இறை பக்தி மேலோங்கும், இறை நாட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளையும் உங்களுக்கான ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் திருவண்ணாமலை சென்று வருக. அண்ணாமலையாரை வழிபடுங்க. உமையவளையும் உண சொல்ல உண்ணாமலை அம்மாவையும் அண்ணாமலையாரை வழிபட வழிபட அல்லது திருப்பதி வெங்கடாஜலபதி சீனிவாச பெருமானை வழிபடவும் உங்கள் வாழ்க்கை தரத்தில் ஏற்பட்டு வந்த கண்டகச்சனி காலம் எல்லாம் உங்களுக்கு உயர்வினை தரும். மனசில் இருந்து வந்த தேக்கமான நிலைமையெல்லாம் மாறும். அது கூட முடியல சுவாமின்னா ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சோளிங்கரில் யோகம் நகன் சிரமனையும், அதாவது லக்ஷ்மி நரசிம்மரையும் யோக ஆஞ்சநேயரையும் வழிபடுங்க. மலையில வீட்டிருக்காரு, அருள்பாலித்துட்டு இருக்காரு. அவரை வழிபடும் போது அந்த கண்டகச்சனி சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகும். லக்ஷ்மி நரசிம்மர் நவ கிரகங்கள் என்ன உலகமே கட்டுப்படும் அவரை கண்டாவே அவரையும் கட்டுக்குள் வைக்கின்ற அமைப்பை சனி பகவானுக்கு எல்லாருக்குமே உண்டு. கால பைரவர தேய்பிர அஷ்டமி திதியெல்லாம் வழிங்க. பிரதோஷ நாள் வழிபாடை எடுத்துங்க. இந்த நேரத்தில் சனி பகவானுடைய பார்வை நேரடி பார்வை வரத்தால பிரதோஷ வழிபாடு மிகவும் சாலச் சிறந்தது. இந்த நேரத்தில் அதெல்லாம் கண்டிப்பாக தேவை சாமி. உறுதியான எண்ணம் வரணும் நம்மளுக்கு. நாம இவ்வளோதான் இருக்கிறோம், நம்மளுக்கான தகுதி இவ்வளோதான்ற தனிப்பட்ட முறையில் கருத்துல நம்மளால தெரிவிக்க முடியாது. நம்மளுக்கான அமைப்போ நம்மளுக்கான செயல் திட்டங்களோ இந்த நேரத்தில் செயல் திட்டங்கள் துறக்க முடியாது. வீட்டில் எது சரிந்தாலும் பிரச்சனை பிரச்சனை, வாயை திறந்தாலும் பெரிய ப்ராப்ளத்தெல்லாம் ஏற்படுத்தும். பொறுமையோடு செயல்பட வேண்டிய ஆணும். கணவன் மனைவிக்குள் சச்சரவு வரும், கொஞ்சம் பார்த்துங்க. உடல் உபாதையும் தரும். அந்த தொந்தரவான விஷயமெல்லாம் எடுக்கும் முன்னெடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். மனைவியுடைய உடல் நலத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். மேலே பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது சுவாமி. சின்ன சின்ன உபாதைகள் தான், மற்றபடி பெரிய அளவுக்குலாம் பிரச்சனைலாம் கிடையாது. வேலை மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம்ன்ற மாதிரி வீடு, வண்டி, வாகனங்களை எல்லாத்தையும் மாற்றுற பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். நம்ம சொத்துக்கள்லேருந்து நம்ம பேர்லேருந்து எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பிரச்சனையோ கடனுக்கான வளைப்போ எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துருவோம். இது வரைக்கும் தொய்வான விஷயங்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் எல்லாத்தையும் செயல்படுத்த முடிச்சு நிம்மதியாக இருக்க போகிறீங்க. ஒரே வார்த்தை சொன்னால் நம்மளுக்கு என்னவோ அதை நாம் செயல்படுத்தக்கூடிய காலம் வந்துவிடும்.
மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமானை வழிபடுங்க. இந்த திருத்தணிகை சென்று வர சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுங்க. அந்த சுப்பிரமணிய வள்ளி தெய்வயானை சுப்பிரமணிய சுவாமியும் சுவாமி மலையும் சென்று வர உங்களுக்கான பரிகார ஸ்தலமாகும். அல்லது என்னால் முடியலன்னா கள்ளழகர் பழமுதிர்ச்சோலை அந்த ராக்காயி அம்மனை வழிபடும் போது உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலமாகவும் இருக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.